வணக்கம். அன்புமிகு SENTAMIL KAVI நேயர்கள் அனைவருக்கும் இனிய புலர்காலை வணக்கத்தை தெரிவித்து மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று சொல்லுவார் பாவேந்தர் பாரதிதாசன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பெருமிதம் கொள்வான் மகாகவி பாரதி. தமிழுக்காக, தமிழ் பாடல்களுக்காக தமதுயிர் தந்த தமிழ் புலவர்கள் ஆயிரம் ஆயிரம் மத்தியில் உயிரெழுத்தால் ஒரு தமிழ்த்தாய் வாழ்த்தை இசைக்க முன் வந்திருக்கிறேன் என்று. கவிதையின் தலைப்பு உயிரெழுத்தால் ஒரு தமிழ்த்தாய் வாழ்த்து. அம்மாவும் நீயே அவள் ஒரு தமிழ்த்தாயே, ஆவியிலே கலந்தாயே ஆற்றலாய் தமிழ்த்தாயே, இமைப்பொழுதும் எனைப் பிரியா இன்னுயிர் தமிழ்த்தாயே, ஈடு இணையற்ற என் தந்தையாய் தினமும் தாயும் மாணவனாய் திகழ்ந்த தமிழ்த்தாயே, உணர்வாகினாயே உணர்ச்சியின் கவிதையே தமிழ்த்தாயே, உணர்வாகினாயே உணர்ச்சியில் கவிதையே தமிழ்த்தாயே, ஊரெல்லாம் உறவாகி உடன் வந்து தொடர்கின்றாய் தமிழ்த்தாயே, எப்பொழுதும் எமைப்பிரியா இனிய நிழல் தமிழ்த்தாயே, எப்பொழுதும் எனைப்பிரியா இனிய நிழல் தமிழ்த்தாயே, ஏற்றி வைத்து அழகு பார்க்கும் ஏணியானாய் தமிழ்த்தாயே, ஐயம் எழும் போதெல்லாம் ஆழ்மனதுள் விடை தருவாய் தமிழ்த்தாயே, ஒரு பிறப்பு போதாதே உனக்கு நான் மகனாகத் தமிழ்த்தாயே, ஓருயிரில் ஆறுயிராய் இருப்பவளே என் தமிழ்த்தாயே, ஔடதமாய் மாமருந்தாய் அருகிருந்து காப்பவளே தமிழ்த்தாயே, ஔடதமாய் மாமருந்தாய் அருகிருந்து காப்பவளே தமிழ்த்தாயே, அகுதனக்கு உயிர் வளர்த்து அன்றாடம் கவியுரைத்த அற்புதமே தமிழ்த்தாயே, உம்மை வணங்குகிறேன் வணங்குகிறேன் வாழ்த்துகிறேன். நன்றியோடு உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். நேயர்களே, இக்கவிதையை ரசித்து சப்ஸ்கிரைப் செய்து மகிழ்விக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.